அரை கிலோ சிக்கன் இருக்கு.
அரை கிலோ இருந்தாலும் புளிப்பு வந்துச்சுன்னா நல்லா இருக்காது. பார்த்து
சரி, இதெல்லாம் வந்துச்சா இல்லையா?
இது என்னங்க அது? இதை எடுத்து ஊற்றணுமா அதில்?
ஏன்னா ஏன்னா அது நெல்லிக்காய் ஜூஸ்ண்ணே.
இருந்தா கடை காஞ்சுதா?
காஞ்சிருச்சு காஞ்சிருச்சு.
காஞ்சிருச்சு காஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
ஏ
இல்லை இல்லை, இதில் இதில் இருந்த தண்ணி.
என்ன செய்கிறாங்கன்னே தெரியலையே. முதல்ல அதை சொல்லுங்க, என்ன செய்கிறீங்கன்னு.
அண்ணா சிக்கன் குழம்புண்ணே,
என்னண்ணா செய்கிற?
ஓ
அதாவது chicken gravy.
சிக்கன் எங்க?
இதோ சிக்கன் இங்கே இருக்கு, இங்கே இருக்கு சிக்கன். chicken gravy செய்கிறோம்ண்ணே, சரிங்களா? இப்போ முதல்ல வந்து அந்த இதை போட்டாச்சு. இப்போ வெங்காயத்தை போடுறோம். போடியா?
அதெல்லாம் தெரியும் எல்லாருக்கும், அது என்னன்னு தெரியுங்க. எங்க மூஞ்ச காமிங்க. இது என்ன வெங்காயம் போடுறாங்க, தக்காளி போடுறாங்க, பச்சை மிளகா போடுறாங்க, கொத்தமல்லி போடுறாங்க, எல்லாம் தெரியும். சிக்கன் குழம்புக்கு என்ன தேவைன்னு எங்களுடைய எக்ஸ்பிரஷன் என்னன்னு பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
ம் பேச்சுலர் samayal.
Actually first time I am doing this.
அப்படியாங்க, நம்பி வந்தோமேங்க.
அண்ணா எல்லாம் வரும்ண்ணே,
ம் ரைட்டு, சாப்பிட்டு பார்க்குற வரைக்கும் தான் ரிஸ்க்கு. இது என்ன பொன்னிறம் ஆகுற வரைக்கும் வறுக்கணுமா?
கொஞ்ச நேரம். ஏன்னா அந்த தக்காளி சீக்கிரம் போயிடும், இவன் கொஞ்சம் லேட்டாவான், அதனால முன்னாடியே போட்டு
ஆ ஓ அவர் என்ன தக்காளியை நறுக்கி தள்ளி
நீங்கள் ஒரு கிளறு கிளறுங்க.
முத முத கரண்டி பிடிக்கிறேன். எனக்கு சுடு தண்ணி கூட வைக்க தெரியாது. இதில் எக்ஸ்பர்ட்டு செல்வகுமார் தான். எப்போ வந்தாலும் சமைப்பாரு.
ஆனால் சாப்பிட்ற மாதிரி,
ஆனால் என்னன்னா அவர் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி கேட்பார் எப்படி சமைக்கிறது.
ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னே இஞ்சி பூண்டு ஜூஸ் கொடுத்தேன் அது.
ஆமாம், அது பிரமாதம்.
ஆ சரி, இப்போ இதை போடுவோம்.
போடுங்க போடுங்க.
வெங்காயம் வெங்காயம் சாரி தக்காளியை தூளாக வெட்டுறானா பெருசாக வெட்டி வச்சுட்டான்.
ஆனால் மசிச்சிரும்,
அதை அதை போட மாட்டீங்களா?
அண்ணா அதை இப்போ போடக்கூடாதுண்ணே.
ஆ
எல்லாம் அப்படியே மிக்ஸ் ஆகிடும்.
ஓஹோ, இது என்ன இப்போ போட போறீங்க?
இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வீட்டில் இருந்தால் அவங்களே அரைச்சிருப்பாங்க.
ஓ ஆ ஆ
சரி, நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டோம்.
ரெண்டும் நல்லா இருக்குமா? ஒரே மாதிரி டேஸ்ட் இருக்குமா இல்லை இது மாறுமா?
கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும்.
ஓ
ஒன்றும்
சொல்லியிருந்தா நம்மளே அரைச்சிருக்கலாம். கொடுங்க, நான் கிண்டுறேன், நீங்கள் போடுங்க. ம்
ஓகே.
என்னடா இவனுங்க
நான் பொண்டாட்டி சமைக்கும் போது ஒருத்தனும் வரமாட்டான்.
இதை வந்து கரண்டியே வாழ்க்கையில பிடிச்சதே இல்லைன்னு சொல்றவர் சொல்றாரு பாருங்க.
ம் ம் சொல்கிறேன்னா பொண்டாட்டி சமைக்கும் போது வந்து என்ன சமைக்கிறோமா, நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா, யாராவது கேட்டிருக்காங்களா?
ஒரு பையன் கேட்டிருக்கானா?
ம்
சக்திவேல் கேட்டிருக்கா அப்படியா? சக்தி கேட்டுப்பிள்ளவா தெரியணும்ல.
இல்லைன்னா தெரியும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏ
ஏங்க எதுவுமே ரெடி ஆகல, அதுக்குள்ள சாப்பிட்டு பாருங்க.
பச்சையா இருக்கும் பூ.
ஏங்க இதில் வெங்காயம் இருக்குது, தக்காளி இருக்குது, உப்பு இருக்குது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது, சாப்பிட மாட்டீங்களா?
ஒன்றும் இல்லை,
என்ன பண்ணணும்?
கொத்தி விடுங்க அந்த பழத்தை.
அதே இதுவாயிடும் நான் கிண்ட கிண்ட
ஏன்னா அது இந்த பெங்களூர் தக்காளின்னு நினைக்கிறேன். பெங்களூர் தக்காளியா இது?
ஆ?
நார்மல் தான், நாட்டு தக்காளி தானே.
ஒரு தக்காளி.
அது எப்படி இருக்குது? அதான் பச்சை வாடை, பச்சை வாடை வரும்.
பச்சை வாடை வருமா?
அதனால கொஞ்சம் கொத்தி விட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். போதும் போதும் போதும்.
கொத்து பரோட்டா மாரி ஆயிடுச்சாங்க.
ஆமாம் போதும்.
இதை விடாமல் கிண்டி கொண்டு இருக்கவும்.
அண்ணா அதை கிண்டி முடிச்சதுக்கு அப்புறம் சிக்கனை தூக்கி போட போடுங்க.
இதுலையா?
ஆமா
நல்லா கொஞ்சம் வேக.
ஏங்க இதுல என்னங்க தண்ணி ஊற்ற மாட்டீங்களா?
போடுங்க
அது இதாகணும்.
அண்ணா இல்லை சிக்கனை போட போடுங்க ஃபர்ஸ்ட். சிக்கன்லேருந்து தண்ணி வரும்.
சிக்கன்லேயே இது தண்ணி.
சிக்கனை நான் கையால் தொட மாட்டேன், நீங்கள் தான் போடணும்.
சரி ஓகே, வாயால தான் சொல்லுவேன்.
அப்போ ஒரு பீஸ் எடுத்து வாயில போட்டு.
போடுங்க போடுங்க.
அது என்னண்ணா ஊத்துற? சிக்கன்.
இது என்ன பண்ணணும்?
நீங்கள் சிக்கன் போட்டு முதல்ல கிளறுங்க. அதில் வந்து தண்ணி, அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் கீழே வரணும்.
வா அப்படியா?
அது வரைக்கும் கிளறணும்.
கீழே என்ன இதுக்கு கீழேயா?
ஆ
ஓ, பெரிய கத்தி படத்துல வர விஜய் அப்படியே.
இந்த வீடியோ வெளியில் வந்ததுன்னா என் பொண்ணு அம்மா அப்பா சமைக்கிறாரு பாருங்க.
அதுவும் சிக்கன் சமைக்கிறாரு பாரு.
ஏங்க எலும்பு இல்லாமல் வாங்க வேண்டியது தானேங்க?
எலும்பு இருக்கணும், அதான் நல்லா இருக்கும்.
அண்ணே உம்மா
அப்படியா?
எலும்போட இருந்தால் தான்.
ஆமாம், இதுக்குள்ளேருந்து கொஞ்சம் தண்ணி வருது.
வரும் வரும்.
ம்.
இன்னொரு மிளகாத்தூள் எங்க
எது
கால்
இன்னொரு மிளகாத்தூள் என்னன்னு தெரியலையே கேட்க போயிருக்கான்.
life line life line life line use பண்ணுறாரு.
இந்த கையால் பிடிச்சிக்கணுமோ?
ஐயோ,
கையால்
ஆமாம், அதில் சார் அப்படி போச்சுங்க சார்.
அம்மா, பெண்களெல்லாம் பெரிய தியாகிகள் தான். நமக்காக உட்காந்து சமைச்சு வெயிலில் நின்று, இல்லை ஸ்கீட்டில் நின்று பேசாமல் நல்லா இல்லைன்னு விடுவோம்.
வாங்க, அதை பா அதை காட்டுங்க, இதை காட்டுங்க, என்னவா ஆயிருக்குன்னு காட்டுங்க. ஓகே, என்னங்க பண்றது? தண்ணி ஊத்துறதா?
இல்லை சார், அப்படியே கிண்டினே இருங்க, அப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். மா
என்ன என்ன அது வரட்டும், இப்போ பிரச்சனை இல்லை, வரட்டும்.
ஏதோ டவுட்டு கேட்க போனீங்க வீட்டில், என்னவா மிளகா பொடி போடணுமா?
கிடச்சிருச்சு. இல்லை இல்லை இருங்க, மிளகா தான் போடணும். இது இன்னும் தண்ணி இதுலேருந்து வரணும் வெளில.
ஆ ஓஹோ.
ஓ, தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகணுமா?
புரியுதுங்களா? ஆமாம், போட்டிருக்கோம் ஆல்ரெடி,
ஆ
இல்லை இல்லை, போடுங்க, மறுபடியும் போடுங்க.
இருந்தாலும் போடுவோம்.
மஞ்சள் தூள் கேசரி பவுடரை போட்டுற போறீங்க.
ஏ தெரியும், செய்யுங்க.
உப்புண்ணா
போட்டோம் போடுவோம்.
என்னங்க இது, எப்படிங்க பிடிச்சிருக்கீங்க?
அதை பிடிங்க, அப்படிதான் பிடிங்க. சரி கொடுங்க, இல்லைண்ணா என்ன கீழே தீஞ்சிட போகுது, கொடுங்க.
ஆ ஆ ஆ ஆ இந்த இது மாதிரி வச்சுக்கோங்க, இந்த கரண்டியை விட வேற ஒன்று இருக்குல்ல, பட்டையாக இருக்குங்க, அதுதான் இப்படி பரட்டி போட வருது.
இருக்கு இருக்கு அப்படிங்கிறீங்க.
ம்
இருக்கும் உள்ள.
உள்ள இருக்கா? இது இது நல்லா இருக்குங்க.
அதை அதை கழுவி எடுத்துருவாரு.
இல்லை இல்லை, அதை விட
என்ன தோசை
தோசை கரண்டி இவன்
அதெல்லாம் இல்லை, நீங்கள் முதல்ல எடுத்தீங்களா அதுதான் ஓகே.
இவன் தான்
அது ஒன்றா ஓகே. கழுவுங்க கழுவுங்க. சரி தம்பி வாடா, மிளகாத்தூளை போடுவோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு போட்டோம்னா தான் கொதிக்கும் போதே வாசனை வரும்.
இப்போ கொஞ்சம் உப்பு போடுங்க. அப்புறம் ஆனியன் போட்டணும். ஆனியன்லாம் போட்டாச்சுல?
தம்பி இப்போதைக்கு இவ்வளோ ஒன்று போட்டோமா?
போடுங்க போடுங்க போடுங்க. ஆனால் நிறைய இருக்குண்ணா.
கொஞ்சம் நிறையா இருக்க மாதிரி நிறைங்க நிறையங்க அது.
ஆனால் கை கையில் கையில் என்ன கையில் என்ன கையில் எடுத்து தூக்கி போடு.
இல்லை இல்லை அதிகம்
சரி போட்டேன் கொஞ்சம்.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் போட்டது கரெக்டு.
என்ன ரொம்ப கம்மியாக இருக்குது.
அப்போ இன்னும் கொஞ்சம் போடுங்க.
சரி இருங்க, இப்போ இது இதை போடுவோம்.
ரொம்ப மிளகாத்தூள் போடாது.
அண்ணே ஒய்ஃப் கிட்ட கேட்டு தானே வந்து போடணும்.
மசாலா போடணும் சார், போடுங்க போடுங்க.
ஏன்னா இதில் தனியாத்தூள் தான் இருக்குது நிறையா.
தனி மிளகாத்தூள் வாங்கினீங்களாண்ணா, அது கொஞ்சம் போடணும்.
அது அது இருக்குது கொஞ்சம். அவங்க அதை அப்புறமா கொஞ்சோண்டு போட சொல்லுவாங்க. அவ்வளோதான்.
கடைசியில் என்னவா வரப்போகுதுன்னு தெரியல.
தண்ணி ஊற்றிடுமா?
இது பார்க்கறத பார்த்தா பயங்கரமாக இருக்கு.
தண்ணி தண்ணி ஊற்றுண்ணா, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, அப்புறம் பார்த்துப்போம்.
எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் உப்பு அப்புறமா கடைசியில் போட்டு குழக்கிக்கலாமா?
ஆ போடலாம் போடலாம், தப்பு இல்லை தப்பு இல்லை.
பத்தலண்ணா பத்தலண்ணா.
ஏன்னா நீங்கள் கிளறும் போது ஏதோ இதுவாகிற மாதிரி இருக்குது, அதான் தண்ணி ஊற்றிடுறேன்.
ஆ கரெக்ட் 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 கரெக்ட். கிளற வரமாட்டேங்குதுல்ல.
ஆமாம், நார்மல் மிள மிளகாத்தூள் தான் போட்டோம். இப்போ வந்து தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போடுவோம்.
ஆ இப்போ என்ன போடுங்க? என்னங்க அது மிளகாய் ரொம்ப போட்டுருக்க?
ஆண்ணே அதில் அதில் இது வந்து அதில் என்னது
ஆ
இது வெறும் ரெட் சில்லி மட்டும்.
தனினே, அது தனியாக இருக்கும் அதில்.
அது தனியாக அதெல்லாம் போடும்.
அதனால் அது வந்து ஆமாம் ஆமாம் அதனால் ஆமாம் அதில் கொஞ்சம் பவர் கம்மி, இதில் தான் பவர் அதிகம்.
ஓ, தனியாவோட சேர்ந்த மிளகா பொடி அது. இது வெறும் மிளகா பொடி. சாப்பிட்டு பார்த்தா தானே இது என்ன பவரில் இருக்குன்னு தெரியும். எனக்கு தெரிஞ்சு நாக்கு வந்து சுரீர்னு ஆக போகுது, அது மட்டும் தெரியும் எனக்கு. லைட்டாக அப்படி தான் தெரியுது
எல்லாம் ஒன்றா ஆகாது.
இல்லையா?
ஆனால் மஞ்சத்தூள் போடணும், கொஞ்சம் ஸ்மெல்லு ராவாக தான் வருது.
ஆ கரெக்ட் போடுங்க.
சரி போட்டுருவோம் போட்டுருவோம். இது வந்து கறி மசாலா,
ஆ
என்னது?
கறி மசாலா.
கறி மசாலா, கரம் மசாலா. ஆ போதும்.
இதில் அஜினமோட்டோலாம் போட மாட்டாங்களா?
அண்ணே அஜினமோட்டோ சாப்பிடக்கூடாதுண்ணே. கொஞ்சம் கால் எடுங்க. மஞ்சள் தூள் கேட்டீங்கல்ல,
மஞ்சத்தூள் நிறைய போடலாம், தப்பு இல்லை. ரெண்டு மூணு இது போடுங்க, லைட்டாக போடுங்க போதும்.
ஆல்ரெடி நம்ம மஞ்சள் போட்டு தான்டா கழுவணும்.
ஆ ஓகே
போதுமா?
ஓ
போதும்.
எல்லாம் பண்ணுங்க. உப்பு தான் கொஞ்சம் போட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்.
இல்லை இல்லை உப்பு வந்து கொஞ்சம் தான் போட்டிருக்கோம்.
உப்பு அடுத்து டேஸ்ட் பார்த்துக்கலாம்.
இல்லை இல்லை இப்போ அது உப்பே அதில் இருக்காதுண்ணே. நான் தான் சொல்ல சொல்கிறேண்ணே. இன்னொரு விஷயம்,
ஆ ரைட், போதும் போதும் போதும்.
போதும் போதும், வேணும்னா அப்புறம் போட்டு போட்டுக்கலாம்.
கலர் வந்துடுச்சுண்ணா, பரவாயில்ல.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுறேன் ஒரு ஐயா.
இன்னும் தண்ணி ஊற்றணுமா?
அண்ணே சுண்டிடும்ண்ணே, கால் மணி நேரம் வேகணும்ண்ணே.
மூடி வைக்கணுமா? அப்போ
ஆமாம் கால் மணி நேரம் வேகணும்.
மூடிடுவீங்களா? அப்போ
ஆமாண்ணே.
நான் கிண்ட வேண்டாம்.
இப்போ இப்போ ஒரு தடவை கிண்டிடுங்க.
ஓகே, கதவை மூடுங்க.
வாசனை வந்துருச்சு பாருங்க.
ஆனால் உப்பு போட்டியா?
உப்பு போட்டனேடா,
எங்க வாசனை வந்துச்சு?
டேஸ்ட் பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணி பாருண்ணா. நக்
எங்க வாசனை வந்துச்சு?
எனக்கு வருது.
தொகுதியில் சைக்கிளை தூக்கிட்டு சுத்திட்டு இருக்காரு வாசனை.
லைட்டாக நக்கி பாருண்ணா.
இரு இரு இரு, ஸ்ட்ரைட்டாக தாங்கடா.
லைட்டாக தான் அது.
உப்பு இல்லை.
உப்பு இருக்கு.
இன்னும் கொஞ்சம் போடுங்க.
இருக்கா?
ரொம்ப சூடாக கொட்டிடாதீங்க கையில்.
சூடே ஆகலண்ணே.
உப்பு வர வர ஹெவியாக இருக்கு.
அண்ணா, இது வந்ததுக்கு அப்புறம் கரெக்டாகிடும்ண்ணே.
அண்ணா காரமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் த
பச்சை மிளகாண்ணே அது.
ஓ,
அண்ணா பச்சை மிளகா போட்டியாண்ணா?
ஆமாம்பா,
எங்கே போட்டீங்க?
போடணும்,
போடல இன்னும்.
போடுங்க.
கட் பண்ணி போடுங்க.
கட் பண்ணிக்கலாம்.
ரெண்டு ஒரு மூணு எடுங்க. மூணு வேணா, ரெண்டு போதும்.
மறந்து
கிராஸாக கட் பண்ணி போடுங்க.
வேற என்ன மறந்துன்னு தெரியல.
பெருங்காயம் பெருங்காயம்
ஆ அதெல்லாம் போட
அதெல்லாம் சும்மா எக்ஸ்ட்ரா தான் சார், அது தேவையில்ல. பெப்பர் ஆனால் பெப்பர் தூள் போடணும்.
ஏங்க இதெல்லாம் போடவே இல்லை நீங்க.
அண்ணா, அதெல்லாம் இற இறக்கும் போது தானே போடணும்.
ஓ
அண்ணா பெப்பர் தூள் இருக்குல்ல, அதெல்லாம் லாஸ்ட்டாக இறக்கும் போது போட்டுடலாம்.
ஏய் அதான்டா கறி மசாலாவில் போய் இது இருக்குடா அது.
நம்ம தனியாக போடுவோண்ணா.
ஏய் ஓவர் உரப்பாடுண்டா. அப்புறம் ஒரு போட்டாச்சு பாரு.
இல்லை இல்லை, அது வேறு மாதிரி இருக்கும். போடுங்க,
ஓவரா
அப்படியே போட்டு கிண்டி விட்ருங்க.
டைம் என்ன ஆச்சு பாடுறா?
பதிமூணு நிமிஷம் ஆகுது.
ஏழு ஐம்பத்தி மூணு.
ஐம்பத்தி மூணா?
ம்
ஓகே. இப்போ வந்து எட்டு பதினஞ்சு, ஏ ஐம்பத்தி மூணுனா எட்டு அஞ்சு வரைக்கும் வேகட்டும். மூடிட்டுலாம்.
கிளாக் எங்கே இருக்குது? அங்கே வேறு டைமு.
இதெல்லாம் வச்சு தானே போடணும்.
அதுக்கு தானே
க்ளோஸ் வீடியோ க்ளோஸ். குழம்பு திறந்துருவோமா?
துறங்க துறங்க.
திறப்பு விழா. கொக்கரக்கோன்னு ஒரு கோழி வெளியில வரப்போகுது.
அண்ணே செம வாசனைண்ணே மணக்குது.
இந்த வருத மணக்குத. நம்மளே சொல்லிப்போம், நம்மளே சொல்லிக்கணும்.
இது வாசனையாது,
நம்மள
ஆமாண்ணே.
ஏம்மா மசாலா நிறைய போட்டுட்டியா?
ஒரே மிளகா பொடி வாசனை தான் வருதுங்க.
ஐயோ, ஒரே மிளகா பொடி வாசனை, மிளகா பொடி வாசனை தான் ஏன் வருது?
ஏங்க பார்க்கறதுக்கே டெரரா இருக்குங்க. ஏங்க மிளகா பொடி வாசனை தாங்க வருது.
ஏ அதெல்லாம் வரலண்ணே.
பார்க்கும்போதே டெரரா இருக்கு.
சரி ஊத்து ஊத்து, தண்ணியை ஊத்து, தண்ணியை ஊத்து.
சரி இப்போ என்ன பண்ணணும்? தண்ணிலாம் இல்லை, வேணாம் வேணாம்.
தண்ணி தண்ணி.
ம்
ஆ
ஓ லைட்டாக வேணா தண்ணி ஊற்றி பாருண்ணா.
ஏன் இப்போ தானே ஊற்றணும்.
அப்படியா?
மாட மாட ஊற்றுனா
ஏங்க மிளகா பொடி வாசனை தாங்க வருது.
ஏன்னா அது கொஞ்ச நேரம் கழிச்சு தானே மாறும். கொதிக்கும் போது மிளகாத்தூள் வாசனை தானே வரும்.
அண்ணா நல்லா இருக்கும்.
இன்னும் ஃபைனல் ஆகலையா அது?
இல்லைண்ணே,
இல்லைண்ணே அண்ணா நல்லா இருக்கும் டேஸ்ட்.
நான் தான் சொல்கிறேனே, கொதிக்கும் போது மிளகாத்தூள் வாசனை தானே வரும்.
க்ளோஸ் பண்ணுறவா மறுபடியும்?
இல்லை வேண்டாம், சரி இருக்கட்டும்.
ஆ
அப்படியே கிண்டினே இருந்தேன்
ஏன்னா அடி பிடிச்சிட போகுது.
இவ்வளவு விஷயம் இருக்கு ஒரு குழம்புக்குள்ள. நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம்.
ஆமாம், லெமன் போடணும். நீ போடணுமாடா?
சும்மா லாஸ்ட்டாக.
லெமன்லாம் வேணாங்க.
சரி ஓகே.
அது
<laughs>
மிளகா பொடி வாசனை தான் அடிக்குது.
உனக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி லைட்டாக இன்னும் கொஞ்சம் கொடு. ஆனால் மறுபடியும் மசாலாலாம் இதுவாகிடும், உப்பெல்லாம் மறுபடியும் போடணும் அப்புறம்.
இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவுமே பண்ண வேணாம் பண்ண வேண்டாம், கம்முன்னு இருங்க.
இந்த வாசனை மாறுமா?
மாறிடும்னே.
சரி.
அதாவது மிளகாத்தூள் வாசனை போகணுன்னா கொதிச்சாதான் போகும்.
ம்.
அண்ணன்
ஆனால் அது கொதிச்சதுன்னா ட்ரை ஆயிரும், அப்புறம் குழம்பு பத்தாது.
அது பத்தும்.
இன்னும் தண்ணி ஊற்றுங்க.
அவர் சப்பாத்திக்கு தானே, அது கரெக்டாக இருக்கும்.
அப்படியா?
சப்பாத்திக்கு தன் தண்ணியாக இருக்கக்கூடாதுல்ல.
ச சாப்பாடு இல்லைல்ல.
ஓ சரி சரி
ஒன்றும் சாப்பாட்டுக்கே இப்படி சா சாப்பிட்லாம், தப்பு இல்லை.
சரி, விடுங்க விடுங்க.
இல்லை இல்லை, அடி பிடிக்கக்கூடாதுன்னு கிளறிட்டு இருக்கேன். ஓகே,
ம், ஓகேன்னு சொல்ல மாட்டேன். அதை கூட போடுங்க, வாசனை அடிக்கும்.
ஆனால் அது இறக்கும் போது தானே போடணும்.
ஓ அப்படியா? அது அதுன்னா எது தெரியுமா? கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் இது போட்டால் வாசனை.
ஆனால் கருவேப்பிலை லாஸ்ட்டில் போட மாட்டாங்க சார், கொத்தமல்லி மட்டும் தான் போடுவாங்க.
சரி கருவேப்பிலை.
கருவேப்பிலை ஃபஸ்ட்டு போடணும்.
இல்லை இல்லை இல்லை, அப்படிலாம் கிடையாது. நம்ம வீட்டில் ரெண்டுத்தையும் போடுவாங்க.
நம்ம சமையல் சந்தானம் இருக்காரு, ஒரு ஒரு பொட்பட்டில் இயங்குவார். ஆ, இப்போதான் சத்யா கொஞ்சம் வாசனை மாறுது.
அதான் அது கொதிக்குது கொதி
கருவேப்பிலையை போட்டோம்னா கொஞ்சம் மாறுது.
கொத்தமல்லி போட்டால் இன்னும் மாறிடும்.
கரெக்ட், கரெக்டாக சொன்னீங்க.
தம்பி எங்கடா எண்ணெய் பிரியம், நீ எங்கடா அந்த எண்ணெய்?
வருதா வரலையா? ஒன்றும் கொதிக்கல உங்களுக்கு.
எண்ணெயை ஊற்றுனா தானே வரும்.
ஏன்னா இன்னும் லைட்டாக எண்ணெய் ஊற்றி விட்ணா
கொஞ்சம் ஊற்றுங்க பார்ப்போம், நடக்கிறதும் நடக்கட்டும்.
அது ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கும், ஊற்றி விடுங்க.
வாழ்க்கையில் ரிஸ்க் எடுக்கிறதுன்னு தயாராகி போச்சு.
என்ன இப்போ ஊற்றக்கூடாதுங்க.
அது பரவாயில்லண்ணா, நம்ம சேர்த்து தான் சமையல் ஊற்றுண்ணா.
இப்போ ஊற்ற இப்போ ஊற்றக்கூடாதா?
ஐயோ ஊற்றக்கூடாதுண்ணே, எண்ணெய் வாசனை போகாது,
சும்மா லைட்டாக அதை கொதிச்சுட்டு சரியாயிடண்ணா, ஊற்றுண்ணா.
எண்ணெய் வாசனை போகாதுண்ணே.
சரி ரைட்டு விடுங்க. விடுங்க. ஆ ஓகே, வச்சிருவா.
சரி, இப்போ நான் என்ன பண்ணலாம், ஆஃப் பண்ணிட்டு இதை சாரி ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
ஆ ஆ அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
அவ்வளோதான். கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட சாப்பிட வேண்டியதுதான்.
எனக்கு ஒன்றும் சரியா படலை. கா காலையில தான் அதோடைய எஃபெக்ட் தெரியும்.
ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. சரி ஓகே, போட்டுருமா போட்டுருமா தம்பி, போட்டு கிளறணுமா?
வாடுங்க வாடுங்க சக்தி, வாங்க
சும்மா அப்படியே போட்டுங்க.
சக்தி வாங்க.
வாங்க, முக்கியமான ஒரு வேலை நடக்குது. ஃபினிஷிங் செரிமனி நடந்துருக்கு.
எங்க வாசனை வரல வாசனை வரலங்கிறீங்க.
சரி ஓகேவா, போட்டுருமா? ஓகே,
ம், அவ்வளோதானே? இதை கலக்கணுமா?
கொஞ்சம் கிளறுங்க கிளறுங்க, அப்புறமா இன்னும் இன்னும் கொஞ்சம் போடுவோம்.
போதும்யா போதுங்க. ஏன் போதும்.
ஏ கொத்தமல்லி எவ்வளோ சாப்பிட்டா என்ன?
போடணா போடணா, அது ஒன்றும் இல்லைண்ணா.
சரி ஓகே இருங்க, போட்டு ஃபினிஷ் பண்ணுவோம். போதும் போதும், கிளறாதீங்க, வேணா விட்டுருங்க, அப்படியே ஆஃப் பண்ணுவோம்.
கலர வேணாமா? Okay okay.
அவ்வளோதான், வைங்க அப்படியே வச்சு வச்சு மூடுவோம்.
ஏன் மூடி வைக்கலாம், வாசனை போயிடுமோ?
ஓகே, நல்லதே நினைப்போம். சப்பாத்தி வாங்க போகிறோம். இப்போ சப்பாத்தி வீட்டில் போடல, வெளியில தான் வாங்குகிறோம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
ஆமாம், அதுதான் சப்பாத்தி.
பதினேழுன்னா மொத்தமே நாலு இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
சின்ன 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 சப்பாத்தி.
உள்ள நாலு நாள் இருக்குது. ஒவ்வொரு பாக்கெட்லேயும் நாலு சப்பாத்தி இருக்குது. எங்கே அங்கே உட்கார போகிறீங்களா?
நான் குழம்பு எடுத்துட்டு வரட்டுமா?
உட்காருங்க, காத்துக்கிட்டு உட்காருங்க. ஆ, என்னையா பேன் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பேன் போட்டு வச்சிருக்க. இது சென்ட்ரா போடியா பேனை?
குழம்பு ரெடி.
என்னங்க தட்டை ஒழுங்கா கழுவுனீங்களா? எக்ஸ்கியூஸ் மீ,
ஏன்னா நம்ம நம்ம இது பண்ணோமே, அதான் அதெல்லாம் தான்.
ஒழுங்கா கழுவுங்க.
எங்க என்ன என்னாச்சு?
எங்க கழுவிருக்கீங்க பாருங்க.
சரி ஓகே, எடுத்துட்டு வரேன்.
ம்
தட்டை கழுவுடா முதல்ல.
ஓகே,
ஏதோ
கழுவிட்டு வாங்க.
இந்த வெங்காயம்லாம் அரிஞ்சு வச்சுமா, அதெல்லாம் தான்.
ஓ, வெங்காயம் இருந்து தட்டாது.
வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா, இந்தாங்கண்ணா, சூடாக இருக்குண்ணே.
என்னங்க இவ்வளோ பெரிய சப்பாத்தியா இருக்கு?
ஏங்க சின்ன வாங்க, நைஸாக தான் இருக்கு, வாங்க
இதை போய் சின்னன்னு சொன்னார்.
ம்
நைஸாக தான் இருக்கு.
இல்லை சின்ன சின்ன சப்பாத்திண்ணே.
ஆமாம், வேற யாருக்கு வேற யாருக்கு?
உட்காருங்க, அப்படி உட்காருங்க. ம், தம்பிக்கு இது. தம்பி நீ அந்த உட்காரு.
அது வைங்க வைங்க.
அது அப்புறமா ஓப்பன் பண்ணுவோம்.
புதையலை பிரிக்கிறோம்.
ஃபஸ்ட்டு சாருக்கு வச்சு டேஸ்ட் எப்படி இருந்து பார்ப்போம்.
அந்த அண்ணனை வச்சு டேஸ்ட் பண்ணுறோம்.
அது அவர் தான், அவரும் நம்பிக்கை இல்லை.
இப்போ கூட எனக்கு நம்பிக்கை இல்லைங்க,
செகப்பாக இருக்கு.
சிகப்பா இருக்கு.
சார் நல்லா தான் சார் இருக்கும். அந்த கலர் தான் மிளகா பொடி கலரு.
நல்லா இருக்கா? கலர் தான் பயமா இருக்கு.
அது டா தனி மிளகா தூள்லாம் போட்டாங்களே அப்படி இருக்கு.
இருங்க பார்ப்போம்.
ம், சக்திக்கும் போடுவோம் இப்போ.
டெஸ்ட் பண்ணிடுறேன் டெஸ்ட் பண்ணிடுறேன்.
எலும்போடு போ போடு போ.
அடாடா, சமைச்சது நம்ம தானா?
ம்
நிஜமாக தான் சொல்கிறீங்களா?
ஆனால் கொஞ்சம் காரம் காரம்
ஆனால் ஒன்று டேஸ்ட் இருக்கா? உப்பு
அண்ணா
எப்பா தான் இருக்கு.
இருக்கா? உப்பு இருக்கா?
உப்பு இருக்கு, உரப்பு ஜாஸ்தியாக இருக்கு.
தயிர் லைட்டாக ஊற்றிருண்ணா.
எப்பா எல்லாமே கரெக்டாக இருக்குது. காரம்
அண்ணா கொஞ்சம்
செம்ம காரம்,
பயங்கரமாக இருக்குது.
அண்ணா கொஞ்சம் தயிர் ஊற்றிருண்ணா, மேட்ச் ஆகிடும்.
எப்பா அவன் தயிர் ஊற்று பத்தே பத்தாது, அவ்வளோதான். காலையில் அப்புறம் வந்து சரியான காரம்.
செம்ம காரம். ஆனால்
லைட்டாக தயிர் விட்டு கலக்கிடுங்க.
ஐயோ,
சரி, ஒன்றும் தப்பு இல்லை. இருக்கு.
இவன் அந்த அந்த பைப்பு சாக்கு முட்டைக்குள்ள மசாலா பொடி அள்ளும் போதே நினைச்சேன்,
இல்லைண்ணா அவங்க வந்து தனியாக அரைச்சி வச்சுருக்காங்களா, ரொம்ப காரமாக இருக்குது.
பயங்கர காரமாக இருக்கு தம்பி. அப்பா ஐயோ,
ஏங்க கண்ணுலேருந்து புகை வருதுங்க.
என்னண்ணே டேஸ்ட் இருக்கா இல்லை இல்லையா?
டேஸ்ட்லாம் இருக்கு, சூப்பராக இருக்கு.
சரி இருங்க, நான் எனக்கு முதல்ல கொஞ்சம் எடுத்து வச்சிடறேன்.
அண்ணா நீ தயிரை ஊற்றுண்ணா. இல்லைண்ணா தயிரை ஊற்றுண்ணா, நீ கரெக்டாகிடும்.
இல்லை, நான் எனக்கு முதல்ல எடுத்து வச்சிடறேன்.
ஏயா எப்படியா
ஓ, உங்கள் கார பார்ட்டியா நீங்கள்?
அந்த காரத்தோட லைட்டாக வேணா. இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆ, அவ்வளோதான்.
தம்பி கொஞ்சம் வச்சு விட்ருப்பா.
ம்
எங்களுக்கு இன்னும் தயிர் கொஞ்சம் ஊற்றுப்பா. நாங்கள்
இல்லை இல்லை,
ஆ போதும். இல்லை
இல்லை இல்லை,
அதில் ஒன்றும்
இல்லை போதும்.
இதில் இதில் போட்டுறேன் தம்பி.
தயிரில் தயிர் ஊற்றுண்ணா கரெக்டாகிடும்.
ஆனால் டேஸ்ட் மாறிடாதா தயிர் ஊற்றுனா?
மாத்தாரா சார், அது ஒரு இது வந்துடும்.
மாறா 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 மாறா
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம் நான் ட்ரை பண்ணிக்கிறேன்.
மாறாது போடு.
நான் போனால்
சரி, மாறினாலும் என்ன
தம்பிக்கு தெரியும்
இல்லை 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 சார், நான்
செய்யுங்க,
மாறாது.
சார் பட்டர் மாதிரி இது மாதிரி
அண்ணே போதும்,
அண்ணா
ஆகிடும்.
இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க.
மாறாதுண்ணே,
இருங்கண்ணே.
பன்னீர் பட்டர் மாதிரி ஆகிடும். ஆமாம் நல்லா தான் இருக்கும்.
அப்படியா?
மாறாது.
ம்
லைட்டாக சூடு பண்ணுவா.
ஐயா சரிண்ணா, போதும் போதுமா? இல்லை இன்னும் போடணுமா?
ஆ, கொஞ்சம் வைங்க.
இப்போ அது வச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்பாரு.
ம் அப்பா.
அது தயிரோடு.
ம் கொஞ்சம் கொஞ்சமாக.
தெரியல மாச்சாச்சா அதுதான்.
அப்போ இன்னும் இன்னும் போட்டுருவா?
இல்லை, போதும் போதும்.
இது போதும்.
போதுமா? ஓகே. ஐயோ போதும்டாரியா.
ஆனால் ரொம்ப போட்டால் புளிப்பு வந்துடும்ண்ணா.
சரி போதும் போதும் போதும்.
நான் எப்படி பண்ணுறேன்?
ஓகேவா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாமா?
அவ்வளோதான்.
வேணாம், அதுக்குள்ளே தயிர் ஊற்றிட்டீங்க.
நீங்கள் வீடியோக்காக சொல்லுங்க.
ஓகே சார், ரெண்டு முடிச்சிருவோம். என்ன சொல்லி முடிக்கிறேன்
ஓகேவா? சரிண்ணே.
யதார்த்தமாக இவரை பார்க்க வந்தேன். அண்ணன் வீட்டில் யாரும் இல்லை, நம்ம சமைக்கலான்னாரு. சமைச்சோம். அது என்ன லட்சணத்தில் இருக்குங்கிறது சொல்லிட்டோம். காலையில் தான் மற்றவை மற்றவை நேரில்.
நேரில்.